நாம் யாரிடம் ஆறுதல் தேடுகிறோமோ அவர்கள்தான் பெரும்பாலும் நம் காயங்களுக்கும் காரணமாக இருப்பார்கள். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதீர்கள். எது நடந்தாலும் உங்களுக்கு நீங்களே ஆறுதலாக இருந்து விடுங்கள். அன்பின் பாதையை நீங்கள் தீர்மானிக்க முடியாது. அதற்கு தகுதியானவர்களாய் நீங்கள் இருந்தால் அன்பே அதன் பாதையில் உங்களை கூட்டிச் செல்லும். வாழ்க்கை மிகவும் குறுகியது. உங்களுக்கு பிடித்ததை உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக செய்துவிட்டு போய்கொண்டே இருங்கள். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாதீர்கள். ஏனென்றால் நம்மை பிடித்தவர்களுக்கு நம்மை பற்றி நிரூபிக்க தேவையில்லை. நம்மை பிடிக்காதவர்களுக்கு நம்மை பற்றி நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களுக்கு நிரூபிப்பதில் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. யாரிடமும் உங்களை புரிய வைப்பதற்காக போராடாதீர்கள். நம்மை அவர்களுக்கு புரிய வைப்பதை விட அவர்களை நன்றாக புரிந்து கொள்வதில்தான் அதிகமாய் வெளிப்படும் உண்மையான அன்பு. நாம் மட்டும் எல்லோரையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர நம்மை புரிந்து கொள்வதற்கு நம்மை சுற்றி இங்கு யாருமே இல்லை என்பதுதான் நிதர்சனம். தனக்கு வலிக்கும் என்றால் கவனமாகவும் பிறருக்கு வலிக்கும் என்றால் கவனக்குறைவாகவும் பேசுவதுதான் மனிதனின் உச்சகட்ட சுயநலம். எதையும் பேசும்போது கொஞ்சம் நிதானித்து பேசுங்கள். போதும் என்பவனுக்கு போதனையும் தேவையில்லை, போதாது என்பவனுக்கு புதையலும் போதவில்லை. சில இடங்களில் போதும் என்ற மனம்தான் மகிழ்ச்சிக்கான மருந்து. அளவுக்கு மீறினால் அமிர்தம் மட்டுமல்ல, சிலரின் அன்பும் நஞ்சாகத்தான் மாறிவிடுகிறது. நம்மை தவிர்க்க நினைப்பவர்களின் அன்புக்காக ஏங்கி தவிக்காதீர்கள். நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கிச் செல்வது கூட ஒருவித நாகரிகம்தான். நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் ஒரு நாள் நிச்சயம் உங்களை கைவிட்டு விடவும் வாய்ப்புகள் உண்டு. பணம் இல்லாதவன் வாழ்க்கையில் எந்த இன்பத்தையும் அனுபவிக்க முடியாமலே கூட போகலாம். உங்களுக்கு எது தெரிந்தாலும் எது தெரியாமல் போனாலும் பணம் சம்பாதிப்பதை மட்டும் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இல்லையென்றால் நாம் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் வாழவே முடியாது. பணம் இல்லாதவனின் பாசமும் நட்பும் அதிகமாய் விரும்பப்படுவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணங்களுக்காகவோ தேவைகளுக்காகவோ வருவதில்லை ஒருவர் மீதான அன்பு. இன்பமோ துன்பமோ நமக்காக இறுதி வரை நம்மோடு இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் வருவதே உண்மையான அன்பு. வாழ்க்கையில் அப்படி ஓர் அன்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் உண்மையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலிதான். வயதையும் அனுபவத்தையும் பார்த்து வந்தது அன்று, வசதியையும் பணத்தையும் பார்த்துதான் வருகிறது இன்று மரியாதை. நன்றாக பேசுகிறார்கள், இனிக்க இனிக்க பேசுகிறார்கள், எல்லாம் நமக்கு நல்லதைத்தான் செய்வார்கள் என்று நினைக்காதே. தேலின் கொடுக்கில் மட்டுமல்ல, இனிப்பான தேனை தரும் தேனீயின் கொடுக்கிலும் விஷம் உள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம்.
மன நிம்மதி உங்களுக்கு நிரந்தரமாக வேண்டுமென்றால் சிலரிடம் குருடாகவும் பலரிடம் செவிடாகவும் இருந்து விடுங்கள். நட்போ உறவோ எதுவாக இருந்தாலும் துரோகத்தை அரங்கேற்றாத வரையில் அது உயிருக்கு நிகரானதுதான். ஆனால் அப்படிப்பட்ட நட்பையும் உறவையும் பார்ப்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் அரிதிலும் அரிதானது. நம்பிக்கை வைப்பதில் தவறேதும் இல்லை. அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். யாரையும் வெளித்தோற்றத்தை வைத்து ஒரு முடிவுக்கு வந்துவிடாதீர்கள். இருப்பவன் இல்லாதவனைப் போல் காட்டிக்கொள்வதும் இல்லாதவன் இருப்பவனைப் போல் காட்டிக்கொள்வதும் தான் இன்றைய உலகம். புரிதல் இல்லாத போதுதான் அவசரமும் ஆத்திரமும் கூடிவிடுகிறது. யார் மீதும் அவசரப்பட்டு ஆத்திரப்படாதீர்கள். முதலில் முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையென்றால் பிரிவுகளும் பிளவுகளும் மட்டுமே வாழ்க்கையில் நிரம்பியிருக்கும். உன் மீது அன்பு கொண்டவர்களை அதிகமாக நேசி, உன் மீது கோபம் கொண்டவர்களை அதைவிட அதிகமாக நேசி. இல்லை என்றால் இருக்கும் வரை அவர்களைப் போல நீயும் நிம்மதியில்லாமல்தான் வாழ்வாய். கோபம் உன்னை நிம்மதியாக வாழ விடாது. அன்பு உன்னை ஒருபோதும் கோபப்படுத்தி பார்க்காது. உரக்க பேசினால் மட்டும் ஒரு பொய் உண்மையாகிவிடாது. ஆனால் பேச வேண்டிய இடங்களில் பேசவில்லை என்றால் ஓர் உண்மை கூட பொய்யாகிவிடக்கூடும். பேச வேண்டிய இடங்களில் கட்டாயம் பேசிவிடுங்கள். அளவுக்கு மீறி ஆட்டம் போடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்றால் என்னவென்று அவர்களுக்கு வலிகளால் உணர்த்தவும் செய்யும். ஆட்டம் போடுபவர்களை நீங்கள் அமைதியாக நின்று வேடிக்கை மட்டும் பாருங்கள். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் எந்த ஒரு மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் தலைகீழாக மாறவும் செய்யும். அனுபவங்களும் காலமும் அதிகரிக்க அதிகரிக்க அமைதியும் மௌனமும் சேர்ந்தே பயணிக்கிறது நம் வாழ்வில். மன்னிப்பு கேட்பதற்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் வேண்டும். ஆனால் மன்னிப்பதற்கு உள்ளத்தில் சிறிதளவேனும் அன்பு இருக்க வேண்டும். நம்முடைய பார்வையில் சரியாகப்படுவது மற்றவர்களின் பார்வையில் குற்றமாகவும் தெரியலாம். அனைத்தையும் மன்னிக்கவும் மறக்கவும் அன்பு மட்டுமே ஒரே ஆயுதம். நாம் என்னதான் வளர்ந்து விட்டாலும் நம் மனம் ஒரு சின்னஞ்சிறு குழந்தைதான். அது பேரன்பின் மடிசாய்ந்து உறங்க என்றும் ஓர் அன்பை தேடிக்கொண்டேதான் இருக்கும். உங்களின் விலை மதிப்பில்லாத உண்மையான அன்பை எல்லோருக்கும் கொடுத்து விடாதீர்கள். போலியான இந்த உலகத்தில் எல்லோருக்கும் கேலியாகிப் போகிறது சிலரின் உண்மையான அன்பு.
எந்த சூழலிலும் அடுத்தவர்களுக்காக உன்னை மாற்றிக்கொள்ளாதே. நீ யாருக்காக எதை மாற்றிக்கொள்கிறாயோ அதை உனக்காக யாரும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தவர்களுக்காக நீ மாற நினைத்தால் பிறகு அதுவே தொடர்கதையாகி உன்னுடைய உண்மை அடையாளமே காணாமல் போய்விடும். உன்னை நேசிக்கின்ற நூறு பேரை நீ நேசிக்கத் தொடங்கினாலே உன்னை வெறுக்கும் நான்கு பேரை பற்றி உனக்கு யோசிக்க கூட நேரம் இருக்காது. உன்னை வெறுப்பவர்களை பற்றியெல்லாம் யோசித்து உன் வாழ்க்கையை வீணாக்கி விடாதே. எந்த ஆசையும் இல்லை, எந்த கனவுகளும் இல்லை. இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளிவிடுகிறது சிலர் தந்த துரோகங்களும் ஏமாற்றங்களும். வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் மாறட்டும், நம் எண்ணங்கள் அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருக்கட்டும். இதுவும் எதுவும் கடந்து போகும். ஆனால் நாம் காயப்படுத்திவிட்ட எதுவும் யாருக்கும் மறந்து போகாது. இன்று இன்பமாய் தெரிவது நாளை துன்பமாய் தெரியும். இன்று துன்பமாய் தெரிவது நாளை இன்பமாகவும் மாறும். நாம் தான் சமநிலையோடு வாழ பழகிக் கொள்ள வேண்டும். உன் கவலைகளை நினைத்து அழ வேண்டும் என்று தோன்றினால் அதை ஆண்டவனிடம் மட்டுமே சொல்லி அழு. அவர் மட்டும்தான் அதை யாரிடமும் சொல்லி சந்தோஷப்பட மாட்டார். சில அறிஞர்களுடன் பழகினால் நாமும் அறிவாளியாகலாம். ஆனால் எத்தனை பணக்காரர்களுடன் பழகினாலும் நாம் பணக்காரர்களாக மாறிவிட முடியாது. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, பணக்காரர்களுடன் பழகினால் நாம் அவர்களுக்கு அடிமையாகத்தான் இருப்போம். கோபம் என்பது நமது புத்தியில் பிரகாசித்துக் கொண்டிருக்கும் அருள் விளக்கை அணைத்துவிடும் காற்றை போன்றது. அந்த காற்று நம்மிடம் வராதபடி பார்த்து கொள்ளுங்கள். புகழ் கருதி செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் சேவை அல்ல, அதுவும் ஒரு வியாபாரம்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்மை சுற்றி இப்படிப்பட்ட வியாபாரிகள் நிறையவே உண்டு. கவனமாக இருங்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் செயல்களுக்கான பலன்கள் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் உங்களிடம் என்றேனும் ஒரு நாள் அது வந்தடைந்தே தீரும். எனவே நீங்கள் பிறருக்கு என்ன செய்கிறீர்கள் என்பதில் விழிப்புடன் இருங்கள். நாம் மறக்க நினைக்கும் சிலர் தந்த காயங்களை விட நம்மை கடந்து போகும் யாரோ ஒருவர் நாம் மறக்க நினைக்கும் சிலரை நினைவுபடுத்தி சென்று விடுகின்றனர். அதுதான் நமக்கு மிகப்பெரிய வலியை தந்துவிடுகிறது. வாழ்வில் யாரும் நமக்கு நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்துவிட்டால் யார் தரும் துரோகங்களும் நமக்கு வலிகளை தருவதில்லை. வாழ்வில் எதுவும் நமக்கு நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்துவிட்டால் நமக்கு எந்த கவலையும் இல்லை.
உங்களை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாய் இருங்கள், அதுதான் உங்களின் வீரம். உங்களை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இருங்கள், அதுதான் உங்களின் விவேகம். ஆசை என்ற ஒன்று படுத்தும் பாடுதான் நம் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். அதற்காக ஆசைப்படாமலேயே வாழ்ந்துவிடவும் முடியாதுதான். ஆனால் சில விஷயங்களில் நாம் ஆசைப்படுவதை நிறுத்திவிட்டால் பல ஏமாற்றங்களை தவிர்த்து விடலாம். வாழ்க்கை பயணத்தில் வழிகள் தோறும் நல்ல மனிதர்களை தேடி பாருங்கள். கிடைக்கவில்லை என்றால் நீங்களே நல்ல மனிதர்களாக மாறிவிடுங்கள். நல்லதை எண்ணுவதும் நல்லதை பேசுவதும் நல்லதை செய்வதுமே ஒரு மனிதனை கடைசி வரையிலும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வைக்கும். அதை தேடி இதை தேடி இன்னும் எதையெல்லாமோ தேடி அலைகின்றோம். வாழ்வில் எது வந்து சேர்ந்தாலும் இன்னும் வேண்டுமென்று தவிக்கின்றோம். அவரவர்க்கு வாய்த்ததெல்லாம் அந்த ஆண்டவன் போட்ட பிச்சை என்பதையும் மறக்கின்றோம். இதையெல்லாம் அறியாமல் அடுத்தவைகளின் மேல் இச்சை கொள்கிறோம். இதுதான் எது இருந்தாலும் நாம் நிம்மதியில்லாமல் வாழ்வதற்கு ஒரே காரணம்.